வணக்கம் அன்பான தாயக உறவுகளே விகேஎன் தாயகம் என்னும் யூடியூப் சேனலோடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ் தற்போது இலங்கையினுடைய ஜனாதிபதியாக கௌரவ அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தெரிவானதைத் தொடர்ந்து பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு வருகின்ற நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி பாராளுமன்ற பொது தேர்தல் நடத்தப்படுவதற்கான தீயதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது அதனை அதற்கு முன்னராக கடந்த நாலாம் வருகின்ற இம்மாதம் கடந்த நாலாம் வருகின்ற பதினோராந்தேதி வரை வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகின்ற ஒரு காலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது இந்த நிலையில் அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் தங்களுடைய வேட்புமனுக்களை தாக்கல் செய்கின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய நியமன குழு கூட்டம் கடந்த ஒரு சில தினங்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினமும் வவுனியாவில் உள்ள விருந்தினர் விடுதியொன்றில் காலையிலிருந்து மாலை வரை இந்த நியமனக் குழு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது இந்த வேட்பாளர்களை தெரிவு செய்கின்ற இந்த நியமன குழு கூட்டம் நீண்ட நாட்களாக இன்று இறுதி நிலையை ஒரு சில தேர்தல் தொகுதிகளுக்குரிய வேட்பாளர்களை தெரிவு செய்கின்ற கூட்டம் நிறைவடைந்ததன் பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் பேச்சாளருமான திரு சுமந்திரன் அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது யாழ் மாவட்ட தேர்தல் தொகுதியில் தானும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் போட்டியிடுவதாகவும் தங்களோடு தங்களோடு இணைந்து இன்னும் ஏழு புதியவர்கள் யாழ் மாவட்ட தேர்தல் தொகுதியில் போட்டியிட இருப்பதாகவும் அவர்களுடைய பேர் விவரங்களையும் வெளியிட்டிருந்தார்கள் அது மட்டுமல்லாமல் யாழ் மாவட்ட தேர்தல் தொகுதி தவிர்த்த ஏனிய மாவட்டங்களுக்கான வேட்பாளர்களை ஏனைய தமிழ் வடக்கு கிழக்கு பிரதேசம் சார்ந்த தேர்தல் தொகுதிகளுக்குரிய வேட்பாளர்களை தெரிவு செய்கின்ற நிகழ்வுகள் இன்னும் நிறைவிடவில்லை என்பது தொடர்பாகவும் அந்த தேர்தலில் தேர்தலில் எவ்வாறான முறையில் தாங்கள் போட்டியிடுவது தொடர்பாகவும் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருந்தார் அது தொடர்பான காணொலியையும் நான் இந்த காணொலியோடு இணைத்திருக்கிறேன் நீங்களே கேட்டு பார்த்து அறிந்து கொள்ளலாம் தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள் வேட்பாளர்களாக விண்ணப்பித்தவர்கள் சம்பந்தமாக நேரம் உரையாடி ஒரு இடங்கள் தவிர்த்த மற்ற இடங்களுக்கு நாங்கள் வேட்பாளர் பட்டியல் இறுதி செய்திருக்கிறோம் முதலிலே யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே நேற்றைய தினம் அறிவித்தபடி திரு ஸ்ரீதரனும் நானும் போட்டியிடுகிறோம் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே ஒன்பது வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்த முடியும் திரு ஸ்ரீதரன் சுமந்திரன் எஸ்சிசி இளங்கோவன் கேசவன் சாயந்தன் சந்திரலிங்கம் சுகீர்தன் சுரேகா சசீந்திரன் தியாகராஜா பிரகாஷ் இமானுவேல் ஆனல்ட் கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் ஆகிய வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்துகிறோம் இதிலே நாங்கள் இருவர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக மூன்று தடவைகள் இருந்தவர்கள் ஆனால் மற்ற அனைவரும் முதல் தடவையாக போட்டியிடுகிற வேட்பாளர்கள் அனைவரும் இளம் வேட்பாளர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய தகுதி உடையவர்கள் ஒருவர் ஐம்பது வயதானவர் மற்றவர்கள் எல்லாம் ஒருவர் ஐம்பதுக்கு கூட்டினர் வரவுள்ள லங்கோவன் எல்லாம் ஐம்பதுக்கு குறைவான வயதுடையவர்கள் இதிலே இரண்டு பெண்களையும் நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம் இதுகால வரைக்கும் சில சில தருணங்களிலே மருந்துக்கு ஒரு பெண்ணை மட்டும் நிறுத்துகிற ஒரு கலாச்சாரம் இருந்தது ஆனால் இந்த தடவை திருமதி சுரேகா சசீந்திரனையும் திருமதி கிருஷ்ணவணி ஸ்ரீதரன் அவர்களையும் நிறுத்தியிருக்கிறோம் மிகவும் திறமைசாலியான திறமைசாலிகளான பெண்கள் இருவரும் ஆகவே இந்த பட்டியல் சம்பந்தமாக நாங்கள் பெருமிதத்தோடு மக்கள் முன்பாக இதனை வைக்கக்கூடியதாக இருக்கிறது மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் ஆறு பேரை நியமிக்க முடியும் அதில் நான்கு பேர்களை இன்றைக்கு நாங்கள் இறுதி செய்திருக்கிறோம் இரா சாணக்கியன் அவர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர் கிட்டப்பிள்ளை இசையோன் எங்களுடைய இளைஞரணி தலைவர் தியாகராஜா சரவணபவன் முன்னாள் மற்ற நகர் மாநகர சபை முதல்வராக இருந்தவர் வைத்தியர் ஸ்ரீநாத் இந்த நான்கு பேர்களையும் நாங்கள் இறுதி செய்திருக்கிறோம் அடுத்த இரண்டு பேர்களும் மட்டக்களப்பு மாவட்ட கிளையோடு பேசி அது இறுதி செய்யப்படும் அதை தவிர வன்னி தேர்தல் மாவட்டம் திருவண்ணாமலை தேர்தல் மாவட்டம் அம்பாறை தேர்தல் மாவட்டம் சம்பந்தமான விடயங்களிலே இன்னமும் வேட்பாளர் பட்டியல் பூர்த்தி செய்யப்படவில்லை ஆகையினாலே தற்போதைக்கு நாங்கள் அந்த நாங்கள் கரிசனையில் எடுத்துக்கொண்டிருக்கிற நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிற பெயர்களை நாங்கள் வெளியிடவில்லை உங்களுக்கு தெரியும் வன்னி தேர்தல் மாவட்டம் மூன்று நிர்வாக மாவட்டங்களை உள்ளடங்கியது ஆகையினாலே அதிலே எல்லா பிரதேசங்களையும் ஒவ்வொரு கரிசனைகளுடையவர்களுடைய நியாயங்களையும் நாங்கள் கேட்டு செய்ய வேண்டியதாக இருக்கிற காரணத்தினாலே சற்று தாமதமாகிறது திருவண்ணாமலை அம்பாறை மாவட்டங்களை பொறுத்த வரையிலே அம்பாறை மாவட்டத்திலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியாகவே போட்டியிடுகிறோம் என்கின்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது அம்பாறை மாவட்டத்திலே இருக்கிற எங்களுடைய கட்சி உறுப்பினர்களோடு கலந்தாலோசித்து பத்து பேர் கொண்ட பேர் பட்டியல் ஒன்று அங்கே வேட்பு மனுவாக தாக்கல் செய்யப்பட வேண்டியதாக இருக்கிறது திருவோணமலையிலே இன்றைக்கு வேட்பாளர் தெரிவு தெரிவு என்று சொல்லுகிற போது மாவட்ட மட்டத்திலே அவர்கள் சிபார்சு செய்கிற வேட்பாளர் தெரிவு இன்னமும் நடைபெற்று கொண்டிருக்கிற காரணத்தினாலே அது எங்களுக்கு கொண்டு வரப்படவில்லை அடுத்ததாக நாங்கள் புதன்கிழமை ஒன்பதாம் தேதி காலை பத்தரை மணிக்கு மீண்டும் இங்கே எங்களுடைய கட்சி பணிமனையிலே வவுனியாவிலே கட்சி பனிமனையிலே கூடி இந்த முடிக்க வேண்டிய சில விடயங்களை முடித்து வன்னி திருவண்ணமலை அம்பாறை மாவட்டங்களுடைய வேட்பாளர் பட்டியலையும் நாங்கள் பூர்த்தி செய்து அறிவிப்போம் நன்றி நேசியதினம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டினர் வந்து அம்பாறை மாவட்டத்திலே சுங்க சிந்தரத்திலும் திருவண்ணாமலையிலே போட்டியிருக்க உங்கள் கோரிக்கை எடுக்கப்பட்டதாக கூறியிருந்தார்கள் நீங்கள் என்ன முடிவு எடுத்து அது தொடர்பாகத்தான் அம்பாறை மாவட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் அதை குறித்து கூடி ஆராய்ந்து இன்றைக்கு தங்களுடைய முடிவை பொதுச் செயலாளருக்கு அறிவித்தார்கள் அம்பாறை மாவட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சி தனியாக இலங்கை தமிழரசு கட்சியாகவே தான் போட்டியிடும் என்கின்ற முடிவு அறிவிக்கப்பட்டிருக்கிறது திருவண்ணாமலையை பொறுத்தவரையிலே ஒரு வினக்கப்பாடு எதப்பட்டிருக்கிறது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சின்னத்திலையும் பேரிலேயும் நாங்கள் போட்டியிடுகிற போதும் மற்றைய கட்சிகளிலே இருந்து வேட்பாளர்களை எங்களுடைய பட்டியலிலையும் சேர்த்து கொள்வதென்று ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது பல பல உறுப்பினர்கள் பல பல கோரிக்கைகளை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு உறுப்பினரும் கேட்கிற கூட்டங்களை கூட்டிக் கொண்டிருந்தால் எங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் போதாது மத்திய செயற்குழு தான் இந்த நியமன குழுவை நியமித்தது நியமன குழுவுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது காலம் மிகவும் குறுகியதாக இருக்கிறது அந்த காலத்தை இப்போ நாங்கள் ஒன்பதாம் தேதி சந்தித்து இறுதி செய்கிற போது தேதி கடைசி நாள் ஆகையினாலே கால அவகாசங்களையும் கருத்திலே வைத்துத்தான் நாங்கள் செயற்பட வேண்டியதாக இருக்கிறது தோல்வியடைந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மீண்டும் கூடாது என்று தோல்வியடைந்த உறுப்பினர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று தீர்மானம் எடுக்கப்படவில்லை அது சற்று வித்தியாசமான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது ஒரு தடவை அல்லது இரு தடவைகள் பாராளுமன்ற உறுப்பினராக ஏற்கனவே இருந்து அதற்கு பிறகும் போட்டியிட சந்தர்ப்பம் கொடுத்து அதில் அவர்கள் வெற்றி பெறாதவர்கள் ஆக இருந்திருந்தால் அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கொடுக்க தேவையில்லை என்கின்ற ஒரு தீர்மானம் மத்திய சிற்குள்ளே நிறைவேற்றப்பட்டது அதற்கான காரணம் அதற்கான காரணம் நாங்கள் ஏற்கனவே சொன்னதைப் போல ஒரு குறித்த எண்ணிக்கையான வேட்பாளர்களை தான் நாங்கள் நிறுத்த முடியும் ஒவ்வொரு தேர்தல் மாவட்டத்திலும் வளமையாக நாங்களே சொல்லுகிறது இந்த தடவை இளையவர்களுக்கு யுவதிகளுக்கு இடம் கொடுக்க போகிறோம் என்று ஆனால் கொடுப்பது கொடுப்பதும் கஷ்டமாக இருக்கும் என்றால் ஏற்கனவே இருந்தவர்களையும் நிரப்பிவிட்டு பிறகு மற்றவர்களே நிரப்ப இந்த தடவை நாட்டிலேயே ஒரு ஒரு பாரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது பழையவர்கள் நீண்ட காலம் இருந்தவர்கள் ஒதுங்கி புதியவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும் நாட்டிலே ஏற்பட்ட மாற்றமும் அப்படித்தானே ஜன ஏற்பட்ட மாற்றமும் அப்படித்தான் ஆகவே அப்படியான ஒரு எதிர்பார்ப்புக்கு எங்களுடைய மக்களும் அப்படியான எதிர்பார்ப்பில் இருக்கிறார்கள் நாங்கள் அப்படியான இடம் கொடுப்பதாக இருந்தால் சிலர் விட்டு விலகத்தான் வேணும் ஆகையினால் தான் ஒரு வழிகாட்டலாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அந்த இடைவெளியை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு புதியவர்களுக்கு ஆற்றல் உள்ளவர்களுக்கு இளையவர்களுக்கு யுவதிகளுக்கு இடம் கொடுப்பதற்கான இடவசதியை நாங்கள் ஏற்படுத்துவதற்காக ஏற்கனவே சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டவர்கள் இருந்தவர்கள் சந்தர்ப்பம் கொடுத்தும் வெல்லாதவர்கள் ஒரு அது ஒரு ஒரு குறித்த வகையினர் அவர்களை இந்த தடவை கேட்க வேண்டாம் என்று சொல்லுவதென்று தீர்மானம் எடுக்கப்பட்டது அதன் பிறகு நேற்றைய தினம் நான் உடவியாளருக்கு கருத்து சொன்னபோது ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன் பண்பேட்பாளர்கள் கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை காடு வேடெல்லாம் அழைந்து திரிகிறோம் என்று நான் சொன்னது நீங்கள் எல்லாம் நீங்கள் உங்களுக்கு நன்றி உடவியாளருக்கு நன்றி நீங்கள் அதனை உடனடியாக பிரசித்தப்படுத்தினீர்கள் அதை கேட்டுவிட்டு நான் இப்பொழுது சொன்ன இந்த இரண்டு பொன்மணிகளும் யாழ்ப்பாணத்தேர் மாவட்டத்தில் போட்டு போட்டிடுறவர்கள் அதை கேட்டுவிட்டு இன்று காலை தான் தங்களுடைய விண்ணப்பத்தை கொடுத்தார்கள் என்னோடு பேசினார்கள் இப்படியாக நீங்கள் சொல்கிறீர்கள் எங்களுக்கும் மனதை உறுத்துகிறது நாங்கள் முன்வருகிறோம் என்று கேட்ட இரண்டு பேருக்கும் நாங்கள் கொடுத்துருக்கிறோம் கேட்ட இரண்டு பேருக்குமே கொடுத்திருக்கிறோம் ஆகவே பெண்களுக்கு இடம் கொடுப்பதில்லை என்கின்ற குற்றச்சாட்டு இ இருக்கக்கூடாது வரை அவர்களுக்கு நாங்கள் இடம் கொடுக்கிறோம் வாக்காளர்களிடத்திலையும் கேட்கிறோம் இந்த அரசியல் கலாச்சாரம் மாற வேண்டுமாக இருந்தால் மக்கள் மத்தியிலே என்ன மாதிரியான வீதாசாரத்திலே பண்கள் ஆண்கள் இருக்கிறார்களோ அது பெருதி வெளிக்கப்பட வேண்டும் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறவர்கள் ஆகவே அதையும் கருத்தில் கொண்டு இந்த தடவை மிக நேர்மையாக உண்மையாக பெண்கள் உருவாங்கப்பட வேண்டும் என்ற கருத்தோடு நாங்கள் எங்களுடைய வேட்பாளர் பட்டியலை தயாரிக்கிறோம்